Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன். வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், மன அழுத்தம் சிறிய பெரிய என எந்த செயலானாலும் ஏற்படுத்தும். ஒருவருக்கு சாதாரணமாக தெரியும், ஒருவேளை மற்றொருவருக்கு சுமையாக தெரியும். ஆயினும் மன அழுத்தம் ஏற்படுத்தும் சில பொதுவான காரணங்கள் உள்ளன. 20% நோய்கள் மன அழுத்தத்தினாலேயே ஏற்படுகின்றன என மருத்துவ ஆய்வு கூறுகின்றன. பலவித நோய் தாக்கங்களுக்கு இன்று மருத்துவத்தில் தீர்வு உண்டு. இது விஞ்ஞானத்தின் முன்னேற்றம். வருமுன் காப்பதற்கும் பல தீர்வுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அவைதான் தடுப்பூசிகள், சத்து மாத்திரைகள், உணவு முறைகள், சுகாதார சூழ்நிலை என உருவாயின. ஆயினும் மக்கள் அதிகமாக நோய்வாய்ப்பட்டு கொண்டே இருக்கின்றனர். இன்னும் சொல்ல போனால் இளைய சமுதாயம் அதிகம் நோய்வாய்ப்படுகிறது. அதிக தலைவலி என்று சொல்லாத இளைய சமுதாயம் குறைவு. டென்ஷன் என்ற சொல் குழந்தைகளில் முதல் சொல் ஆகிவிட்டது. 30 வயதிற்குள் மாரடைப்பு என்பது சர்வ சாதாரணமாகிவிட்டது. எந்த துறையில் இருப்போரும் மன அழுத்தத்துடனேயே இருக்கின்றனர். இன்றைய சூழல் இருக்கும் நிலை என்ன? அதிக எதிர்பார்ப்புகள் அநேகரிடத்தில் இருக்கிறது. வேலை கொடுப்பவரும் அதிக எதிர்பார்க்கின்றார், வேலை செய்பவரும் அதிகம் எதிர்பார்க்கின்றார். இதனால் இருவருக்குமே ஏமாற்றம் ஏற்படுகிறது. இதே நிலைதான் பெற்றோர்கள் பிள்ளைகள் உறவிலும் உள்ளது. நடக்க முடியாத ஒன்றினை நடக்க வேண்டும் என்ற பிடிவாதம் பலரை நிம்மதியற்றவர்களாக ஆக்கிவிடுகிறது. மிக ஏழைகள் நிறைந்த நாட்டில் நல்ல நிலையில் இருக்கும் அநேகருக்கும் சரி, சாதாரணமானவர்களுக்கும் சரி, பணமே போதவில்லை. ஏழைகளின் நிலையினை என்ன சொல்வது? யாருமே ஆரோக்கியமான பேச்சுக்களை பேசுவதில்லை. பண்பான பேச்சுக்கள் பஞ்சமாகிவிட்டது. உரத்த குரலில் தடித்த வார்த்தைகள் எங்கும் எதிலும் சண்டைதான். ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்க்கையினை அலுவலகத்திலேயே வாழ்ந்து முடித்து விடுகின்றான். சுகவாசிகளை காணும் கடும் உழைப்பாளி நொந்து விடுகின்றான். இவையெல்லாம் மனிதனை மன அழுத்தம் உடையவர்களாக ஆக்கிவிடுகிறது. இந்த மன அழுத்தமே உடலில் பாதிப்பினை ஏற்படுத்துகிறது. சிறிது மன அழுத்தம் இல்லாவிடில் மனிதன் முழு சோம்பேறி ஆகிவிடுவான்.
நேரத்திற்கு எழ வேண்டும், நேரத்தில் செய்ய வேண்டும், கடமைகளை ஆற்ற வேண்டும் என்ற ஒரு பொறுப்புணர்ச்சி அளவான மன அழுத்தத்தினை கொடுக்கவே செய்யும். இந்த மன அழுத்தம் ஐம்புலன்களை கூராக்கும். சக்தி கூடும், வேகம் கூடும், கவனிப்பு கூடும், சவால்களை ஏற்கச் செய்யும். டிவி பார்த்தல், விளையாட்டில், பொழுதுபோக்கில் மன அழுத்தமே இல்லை. பரீட்சையில் மன அழுத்தம் உண்டு. ஆனால் இந்த மன அழுத்தம் சக்தி எல்லையை தாண்டும் போது அது ஆபத்தாகிறது. அட்ரினல் கார்டிசால் ஹார்மோன் சுரக்கும், இருதயம் தடதடவென அடித்துக் கொள்ளும், இரத்த கொதிப்பு கூடும், மூச்சு வேகமாகும். தன் உயிரை காத்து பிறர் உயிரையும் காப்பர். ஆக மன அழுத்தம் சற்று கூடும்போது சிறிது நேரம் அமைதியாக மூச்சு விடுங்கள். நமது வேக்கஸ் நரம்பு ஐம்புலன்களோடு சம்பந்தப்பட்டது. ஆக ஒருவரை சற்று அமைதிப்படுத்திக் கொள்ள அறியும் பொழுது உடல் நலம் எந்த விதத்திலும் பாதிப்பு அடையாது. நம்மால் அமைதியின் மூலமே பல செயல்களை சாதிக்க முடியும் என்பதனை உணர வேண்டும். மன அழுத்தம் உடையோருக்கு ஏற்படும் உடல் பாதிப்புகள்: அதிகமாக வியர்க்கும், முதுகுரு வலி ஏற்படும், நெஞ்சுறு வலி இருக்கும். தாய் தந்தையருக்கு அதிக மன உளைச்சல் இருந்தால் குழந்தைகள் அதிகம் குண்டாக இருக்கும் என ஆய்வுகள் கூறுகின்றன. சதைப்பிடிப்பு, சதைவலி ஏற்படும், அடிக்கடி தலைவலி, இருதய நோய், உயர் இரத்த அழுத்தம், நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் போகும், நகம் கடித்தல், நரம்பு துடிப்பு, உடலில் ஊசி குத்துவது போன்று உணர்வு, தூக்கம் சரிவரையின்மை, வயிறு சரியின்மை போன்ற பிரச்சனைகள் இருக்கும். மன அழுத்தம் உடையோர் வெளிப்படும் மன பாதிப்புகள்: கோபம், படபடப்பு, சோகம், சோர்வு, பாதுகாப்பு இன்மை போல் உணர்தல், எரிச்சல், கவனமின்மை ஆகியவையாகும். மன அழுத்தம் சிறிய பெரிய என எந்த செயலானாலும் ஏற்படும். ஒருவருக்கு சாதாரணமாக தெரியும் ஒரு வேலை மற்றொருவருக்கு சுமையாக தெரியும். ஆயினும் மன அழுத்தம் ஏற்படுத்தும் சில பொதுவான காரணங்கள்: குடும்ப பிரச்சனைகள், பணப்பற்றாக்குறை, தீரா நோய், வேலை பளு, வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனை, நேரம் இன்மை, அடிக்கடி இடம் மற்றும் வேலை, உறவுகளில் கசப்பு, கருச்சிதைவு, தாய் தந்தையாகும் போது அந்த திடீர் பொறுப்பு, நெரிசலான போக்குவரத்து, அடிக்கடி நாம் சொல்லும் விடயம், வேலை இழத்தல், பக்கத்து வீட்டின் அதிக சத்தம், நெரிசலான சூழ்நிலை கொண்ட வீடு, கர்ப்பம், உத்தியோக ஓய்வு. பொதுவில் கர்ப்ப காலத்தில் தாய்க்கு மன அழுத்தம் இருந்தால் அது குழந்தையை பாதிக்கும். அக்குழந்தை பள்ளியில் மற்ற குழந்தைகளால் சீண்டி தொந்தரவு செய்யப்படும். அக்குழந்தை தைரியம் இன்றி தன்னம்பிக்கை இன்றி இருக்கும் என ஆய்வுகள் கூறுகின்றன.
மன அழுத்தம் உடையோர் வெளிப்படுத்தும் நடவடிக்கைகள்: அதிகம் சாப்பிட்டுக் கொண்டே இருப்பார்கள். மிகவும் குறைவாக சாப்பிடுவார்கள். உணவுக்கு ஏங்குவார்கள். திடீரென கோபத்தில் கத்துவார்கள். குடிப்பழக்கம் ஏற்படும். சமூகத்திலிருந்து ஒதுங்குவார்கள். அடிக்கடி அழுவார்கள். உறவுகளில் பிரச்சனை இருக்கும். மன அழுத்தத்தினை சரிவர கவனியாது விட்டுவிட்டால் அது தொடர் அழுத்தம் ஆகிவிடும். இந்த பாதிப்பு உள்ளவர்களை பார்த்தால் எதையுமே நெகட்டிவ் எனப்படும் எதிர்மறையாகத்தான் பார்ப்பார்கள். உதாரணமாக வெளியில் போனால் விபத்து நிகழும் என்பார்கள். எதற்கு எடுத்தாலும் பயம் என்பார்கள். வேகமாக பேசுவார்கள். எண்ண ஓட்டம் மிக வேகமாக இருக்கும். சதா கவலை மட்டும்தான் இவர்கள் வாழ்க்கையாகிவிடும். எக்ஸிமா போன்ற சரும பிரச்சனைகள் ஏற்படும். தனிமைப்படுத்தப்படுவது போல் உணர்வார்கள். எதையும் தவறாகவே புரிந்து கொள்வார்கள். மலச்சிக்கல் அல்லது வயிற்றுப்போக்கு உடையவர்களாக இருப்பார்கள். நடக்க முடியாத ஒன்றை நடக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அதிலுள்ள நடைமுறை உண்மைகளை இவர்களால் உணரவே முடியாது. மன அழுத்தம் இல்லாதிருக்க நீங்களே உங்களுக்கு செய்து கொள்ள வேண்டிய உதவிகள். மன அழுத்தம் என்பது இல்லாமல் இன்றைய வேகமான உலகில் யாராலும் இருக்கவே முடிவதில்லை. காரணம் சூழ்நிலை தாக்குதல். நீங்கள் வேலைக்கு செல்பவரோ, வீட்டில் இருப்பவரோ, வயதானவரோ, இளவயதோ, மன அழுத்தம் நீங்க நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஒன்று உடற்பயிற்சிதான். உடற்பயிற்சி உடலுக்கு மட்டும் நன்மை அளிப்பதில்லை, மனதிற்கும் நன்மை அளிக்கிறது. மன அழுத்தம் நீங்குவதற்கு என ஆய்வுகள் கூறுகின்றன. எளிதாக உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி அதையாவது செய்யுங்கள். குழந்தைகளுக்கு நீச்சல், ஓட்டம், சைக்கிள் போன்றவற்றினை இப்போதிருந்தே நன்கு பழக்கிவிட்டீர்கள் என்றால் மன அழுத்தம் என்ற பாதிப்பின் பிடியில் அவர்கள் சிக்க மாட்டார்கள். வேலையை பிரித்து கொடுங்கள். அனைத்துமே நான் செய்தால் நான் சரியாக இருக்கும் என சொல்லி எல்லா வேலைகளையும் தலைமேல் இழுத்து போட்டு திணறுபவர் ஏராளம். இவ்வாறு செய்வதால் உடல் மனம் இரண்டும் சோர்ந்துவிடும். வேலையும் சீராக முடியாது. அவரவர் வேலையை அவரவரை செய்துவிடாது தானே செய்வதும் தவறே. ஆக வேலையினை பிரித்து கொடுங்கள். மற்றவர்களையும் பொறுப்பேற்க செய்யுங்கள். கடுமை இல்லாத கண்டுபிடிப்பு இருக்க வேண்டும். இதன் பொருள் என்ன? ஒருவர் சற்று ஏமாத்தவர் போல் இருந்தால் அவரையும் எல்லா வேலைகளையும் அவர் மீதே திணிப்பர். ஆகவே முடியாது என்பதனையும் உங்களுக்கு வேலை கூடுதல் என்பதையும் கடுமை இல்லாத வார்த்தைகளால் கண்டிப்பாக சொல்லிவிடுங்கள். குடிப்பழக்கம் புகைப்பழக்கமும் மன அழுத்தத்தினை கூட்டவே செய்யும். அநேகரும் மன அழுத்தம் தீர குடிப்பழக்கத்தினை ஏற்படுத்திக் கொள்வர். புகைப்பிடித்தல் டென்ஷன் ஏற்பட்டவுடன் முதல் தீர்வாக செய்வர். இவை இரண்டும் ஒருவரை மிக மோசமான நிலைக்கு கொண்டு செல்லும்.
இதனை அடியோடு நீக்குவதே மன அழுத்த தீர்வாகும். இதேபோல் காஃபி குடிப்பதும் அடிக்கடி காஃபி குடிக்கும் பழக்கமுடையோர் அதிக மன அழுத்தத்திற்கு ஆளாகிவிடுவர். அதிக காஃபி குடிக்கும் பழக்கம் இருந்தால் இன்றே அதனை கைவிடுங்கள். சத்தான உணவு, பழங்களும் காய்கறிகளும் மன அழுத்தம் நீக்கும் மிக சிறந்த உணவுகள். அதிக எண்ணெய் மசாலா உணவுகளை கண்டிப்பாய் தவிர்த்து பழங்களையும் காய்கறிகளையும் உண்ணுங்கள். நேரம் எதனையும் நேரப்படி முறையாக செய்யுங்கள். விடிய விடிய கண் விழிப்பது, பகலில் தூங்குவது, பாதி ராத்திரி உண்பது, காலை பட்டினி கிடப்பது போன்ற தாறுமாறான வாழ்க்கை முறைகள் காலப்போக்கில் மன அழுத்தத்தினை ஏற்படுத்தும். மூச்சு பயிற்சி, யோகா பயிற்சி முறையில் மன அழுத்தம் இன்றி இருப்பதற்கான சில மூச்சு பயிற்சி முறைகள் பயிற்றுவிக்கப்படுகின்றன. மனம் விட்டு பேச சில நல்ல உறவுகள், நட்பு அவசியம். தியானம், யோகா, மன இறுக்க தளர்ச்சி பயிற்சி முறைகள் அனைவருக்குமே அவசியம். மிக அதிகமான பாதிப்பு இருந்தால் மருத்துவ உதவியும் அவசியம். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் மன அழுத்தமுடையோருக்கு ஏற்படும் உடல் பாதிப்புகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.